எப்பவும் உங்களை வாங்க போங்க. ஏ சீதா அப்படின்னு அப்பப்ப சந்திக்கணும் தானே?
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து பார்த்துருப்பீங்க. ஸ்க்ரீனில் வந்து பார்த்த மாதிரி சூப்பராக ஒரு லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக அப்படிங்க பிக்கை மட்டும் ஆட் பண்ணிட்டு வீடியோ ரொம்ப சிம்பிளாக இப்படி வந்து மேக் வந்து பண்ணுற சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்சாலும் உங்களுக்கு வந்து டீட்டாக எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துருப்பேன். வீடியோ வந்து முடிஞ்சாலும் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்த்துட்டு வீடியோ வந்து பெஸ்ட்டாக நீங்கள் வந்து மேக் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பண்ணும்போது alight motion application வந்து தேவை. அதுக்கான ஆப் லிங்க் என்ன, இந்த ஆப் லிங்க் பார்த்தா என்னோட இன்ஸ்டாகிராமோட பயோவில் இருக்கும். இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாருங்கள். லிங்க் வந்து கிளிக் பண்ணி இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து ஃபைண்ட் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணால் வந்து ஃபாலோ வந்து பண்ணிங்க. ஃபாலோ பட்டனுக்கு மேலே உங்களுக்கு வந்து ஆப்பான லிங்க் இருக்கும். லிங்க் கிளிக் பண்ணி அலைட் மோஷன்ற ஒரு நேம் இருக்கும். அந்த லிங்க் கிளிக் பண்ணினா ஒரு ஃபோல்டர் ஓப்பன் அதில் பார்த்தா உங்களுக்கு வந்து ஆப்பான லிங்க் இருக்கும். டவுன்லோட் பண்ணி ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணால் ஆப்போட என்ட்ரன்ஸ் பேஸ் பார்த்தா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். கீழே பாருங்கள், கிரீன் கலர் ப்ளஸ் போட்டு கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் வந்து கொடுங்க. கிளிக் வந்து கொடுத்துடனே இந்த வீடியோ பார்த்தா ஒரு சிங்கிள் புக் ஆப்ஷன் மட்டும் யூஸ் பண்ண வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இந்த ப்ராஜெக்ட்டுக்கான டேரக்ட் லிங்க் பார்த்தா வந்து டிஸ்கிரிப்ஷன் இருக்காது. நான் வந்து QR code மாதிரி வீடியோ வந்து ஷோ ஆகிற மாதிரி நான் செட் பண்ணி வந்து கொடுத்துருப்பேன். எப்படி ஃபைன் பண்ணதெல்லாம் ஒரு வீடியோ வந்து கொடுத்துருப்பேன். How to find project சொல்லிட்டு அந்த வீடியோ வந்து பார்த்து ப்ராஜெக்ட் வந்து ஆப்பில் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் நம்ம எடிட் பண்ண வந்து ஸ்டார்ட் வந்து பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணால் பிக்குன்னு சொல்லிட்டு ஒரு 3 குரூப் இருக்கும். அந்த 3 குரூப்பும் 3 சர்க்கிளுக்கான பிக்கான லேயர். நெக்ஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா டைமில் பார்த்தா 6 minutes 19லேருந்து பார்த்தா உங்களுக்கு வந்து நான் லைனாக பார்த்தா உங்களுக்கு வந்து க்ரீன் கலராக உங்களுக்கு வந்து லேயர் வந்து கொடுத்துருப்பேன். ஒரு சம் ஒரு எத்தனை லேயர் தெரியல. ஓகே, மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 8 லேயர் இருக்குது. இந்த 8 லேயரில் நீங்கள் வந்து 8 பிக்கை வந்து ஆட் பண்ணோம். ரேஷியோ பார்த்தா 4:5 ரேஷியோவில் நீங்கள் வந்து பிக் வந்து கிராப் பண்ணி ஆட் வந்து பண்ணுறதா இருக்கும். ஆல்ரெடி உங்கள்கிட்ட இருக்க 4:5 ரேஷியோ பிக்காக இருந்தால் டேட்டா ஆட் பண்ணிக்கலாம். இல்லை நான் வந்து எப்படின்னு என்ன பண்ண சொல்ல எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துருக்கேன். ஸ்டார்டிங் வந்துருங்க. ஸ்டார்டிங் வந்து கீழே ஒரு 3 பிக்கான குரூப் லேயர் இருக்கு பாருங்க. இந்த 3 பிக்குக்கான குரூப் லேயர் நான் 1 லேயரை சொல்கிறேன். சேம் ஸ்டெப் வந்து மற்ற லேயர் வந்து ஃபாலோ வந்து பண்ணிக்கோங்களா. ஃபஸ்ட்டு ஒரு லேயர் சூஸ் பண்ணுங்கள். சூஸ் வந்து பண்ணா கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ள பார்த்தா சர்க்கிளுக்கான லேயர் இருக்கும். ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே பாருங்க, ரைட் டவுன் ப்ளஸ் ஐம் போட்டு ஒரு சர்க்கிள் மாதிரி கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் மீடியா சூஸ் பண்ணிட்டு எந்த ஃபோல்டரில் இமேஜ் வந்து லோட் பண்ணி வச்சிருக்கீங்களோ ஒன்ஸ் அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் வந்து பண்ணுங்க. சூஸ் பண்ணிட்டு எந்த பிக் ஆட் பண்ணாலும் பிக் சூஸ் வந்து பண்ணி செலக்ட் வந்து பண்ணிட்டு இங்கே மேலே பாருங்க, ரைட் சைட் ஒரு ப்ளஸ் ஆகிற மாதிரி சொல்லிட்டு ஸ்மாலாக கிளிக் பண்ணினா இந்த மாதிரி பிக்கை வந்து ஸ்க்ரீனில் வந்து ஆட் ஆகிடும். ஆட் பண்ண பிக்கை லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த சைடில் ஒரு 3 லாங் ப்ரெஸ் பண்ணி சர்க்கிள் கீழே ஸ்க்ரோல் பண்ணால் சர்க்கிள் வந்து ஃபிக்ஸ் ஆகிடும், நல்லா பஞ்ச் ஆகிடும். நெக்ஸ்ட் அந்த இமேஜ் சூஸ் வந்து பண்ணிட்டு கீழே பாருங்க, சூஸ் பண்ணி மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபர் சொல்லி லெஃப்ட் சைடு ஒரு ஷீட் வந்து ஓப்பன். அதில் தான் லெஃப்ட் சைடு டவுனில் மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபர் சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணோன்னா இது மாதிரி வந்து ரிசல்ட் ஓப்பன். அதில் பார்த்தா தேர்ட் ஒன்று இங்கே ஆப்ஷன் இருக்கும், கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி ஸ்கேல் வந்து லெஃப்ட் சைடு மூவ் பண்ணிங்கன்னா இமேஜ் வந்து பேக்கில் வந்து மூவ் ஆகும், ஓகேங்களா? இந்த இங்கே இருக்கிற ஆப்ஷன்லாம் யூஸ் பண்ணி என்னென்ன ஆப்ஷன் இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஆப்ஷன் மூவ் வந்து பண்ணலாம். இது வந்து ரொட்டேட் ஆப்ஷன். நெக்ஸ்ட் இருக்குது வந்து ஸ்கேல் ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து அட்ஜஸ்ட் பண்ணலாம், ஓகேங்களா? ஃபேஸ் நல்லா கிளியராக தெரியல செட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இந்த லேயர் லாஸ்ட்டாக ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிட்டு இங்கே இருக்கிற ஸ்மால் இமேஜ் லேயரை கிளிக் பண்ணிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணால் இந்த எண்ட் வரை எக்ஸ்பெண்ட் வந்து ஆகிடும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து அந்த இமேஜ் வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து ஆட் ஆகிட்டு இருக்கும் அந்த சர்க்கிளில். அதுக்கான எஃபர்ட்லாம் இருக்கும். அதே மாதிரி மற்ற 2 லேயரில் வந்து அதே மாதிரி பிக்கை வந்து ஆட் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பேக் வந்துங்க. சரி, பேக் வராதிங்க, லாஸ்ட்டு போங்க. லாஸ்ட்டில் போனால் இங்கே ஒரு 3 குரூப் லேயர் இருக்கும். 3 குரூப் லேயர்லேயும் சேம் அதே அங்கே சொன்ன மாதிரி அதே சேம் ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி இங்கேயே வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு கீழே பாருங்கள், க்ரீன் கலராக ப்ளஸ் ஐம் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண க்ரீன் கலராக இருந்துச்சு லேயர் அங்கெல்லாம் ரீப்ளேஸ் வந்து பண்ணுறதுக்கு நம்ம ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் பண்ண போகிறோம். அதில் பார்த்தா ரேஷியோ பார்த்தா 4:5 ரேஷியோன்னு சொல்லிட்டு ஒரு ப்ராஜெக்ட் ஒரு சைஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தா கிரியேட் ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் வந்து கொடுத்துங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் கீழே பாருங்க, ரைட் சைட் டவுன்ல ஒரு ப்ளஸ் ஐக்கன் மாதிரி ஃபோட்டோ சர்க்கிள் மாதிரி ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் மீடியா ஃபோல்டர் சூஸ் பண்ணிட்டு ஒன்ஸ் ஒரு பிக் வந்து சூஸ் வந்து பண்ணுங்கள். சூஸ் பண்ணால் பிக்கு இது மாதிரி வந்து ஆட் ஆகும், ஓகேங்களா? ஆட் ஆகி முடிஞ்சோடனே இந்த பிக்கை கிளிக் பண்ணிட்டு இந்த சைடில் வந்து அவுட்டில் வந்து பிளாக் இருக்கா, பிளாக் வந்து ஃபில் பண்ணுறதுக்கு மேலே பாருங்க 3 ஆட் போட்டு சர்க்கிள் மாதிரி இருக்கா, கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த் ஒன்னா ஃபில் கம்பல்சரியானு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணால் இது மாதிரி வந்து ஃபில் ஸ்க்ரீன் வந்து செட் ஆகிடும், ஓகேங்களா? செட் ஆகி முடிஞ்சோன்னா நீங்கள் மேலே பாருங்க, ரைட் சைட் டபுள் செட்டிங் லெஃப்ட் பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்த உடனே உங்கள் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஒன்னா கரண்ட் ஃப்ரேம் ஆஸ் பிஎன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. ஃபுல்லாக வந்து எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சா சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த இமேஜ் வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து க்ளோஸ் கொடுத்துட்டு பேக் வாங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் இந்த இமேஜ் ரிலேட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் ஒரு நியூ இமேஜ் இதே மாதிரி ஒரு 8 இமேஜ் ஆட் பண்ணி ஆட் பண்ணி ஆட் பண்ணி நீங்கள் வந்து ஃபில் ஸ்க்ரீன் செட் பண்ணி செட் பண்ணி கிராப் பண்ணி எடுத்துங்க, ஓகேங்களா? கிராப் பண்ணி எடுத்து முடிச்ச உடனே அந்த ப்ராஜெக்ட் வந்து டிலேட் வந்து பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இப்போ வந்து ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு போங்க. ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனால் இங்கே இருக்கு பாருங்கள் இமேஜுக்கான லேயர். இங்கே இருக்கு பாருங்கள் 8 லேயர் இருக்குது. அந்த 8 லேயர்லேயும் நான் 1 லேயரில் 1 ஸ்டெப் வந்து சொல்கிறேன். சேம் ஸ்டெப்பு மற்ற லேயரில் இருக்கிற எல்லா லேயர்லேருந்து ஃபாலோ வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? சிம்பிளாக லேயரை சூஸ் பண்ணுங்கள். சூஸ் வந்து கொடுத்தோன்னே இங்கே கீழே பார்த்தா கலர் அண்ட் ஃபில்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்பர்லாம் போட்டு ஸ்டார் போட்டு ஒரு ஃப்ரேம் ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்து நீங்கள் மேலே பாருங்கள் லெஃப்ட் சைட் டாப்பில் ஃபோல்டர் நம்பர் வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிட்டு செகண்ட் ஒன்று alight motion ஒரு ஃபோல்டர் வந்து கிரியேட் ஆகும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்து நீங்கள் கிராப் பண்ண பிக் இருக்கும், செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் மேலே பாருங்க ரைட் சைட் டாப்பில் ஒரு ப்ளஸ் ஆகாமல் சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணால் உங்களுக்கு வந்து இது மாதிரி வந்து பிக்கை வந்து கரெக்டாக வந்து ஆட் ஆகிடும், ஓகேங்களா? இதே மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் எல்லா லேயர் வந்து பிக்கை வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? ரீப்ளேஸ் வந்து பண்ணி முடிச்சோன்னா மேலே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 2 லேயர் வந்து சைடில் பார்த்தா கண்ணாய்க்கன் வந்து ஆஃபில் இருக்கும் பாருங்க. ஸோ அது வந்து கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ஸ்லாஷ் வந்து ரிமூவ் ஆகும், ஓகேங்களா? அது மாதிரி ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கான நான் செட் பண்ண அந்த ப்ரோக்ராமுக்கான கீ ஃபேம் அது எல்லாமே இருக்கும், ஓகேங்களா? இப்போ வந்து அது வந்து ஷோ ஆகும், அது எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் விசிபிள் வந்து ஆகும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா உங்கள் சைடில் இருக்க பாருங்கள் லேயர் காப்பி ஆப்ஷன் பக்கத்தில் ஒரு மாதிரி ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண மாதிரி ஷீட் வந்து அவ்வளோ இருந்தால் கேமரா ஆப்ஷன் வந்து ஸ்லாஷில் இருக்கும். ஸ்லாஷ் வந்து கிளிக் பண்ணி ரிமூவ் வந்து பண்ணிங்கன்னா நான் என்னுடைய ஃபுல் ஸ்க்ரீன் ரேஷியோட சைஸ் வந்து அது வந்து அந்த இடம் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி காமிக்கும். எங்கெங்கே ஃபோக்கஸ் பண்ணி காமிக்குதோ அங்கெல்லாம் வந்து லிரிக் வந்து கரெக்டாக இருக்காதுன்னு செக் வந்து பண்ணிக்க. இமேஜும் கரெக்டாக வந்து செட் ஆகிட்டு இருக்கும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சிம்பிளாக சூஸ் பண்ண அது வந்து ஆன் பண்ணி முடிச்சு நீங்கள் மேலே பாருங்க ரைட் சைட் டாப்பில் ஒரு செட்டிங் லெஃப்ட் பண்ண பட்டனை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு வீடியோ ஆப்ஷன் செலக்ட் ஆகி செக் பண்ணிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி இந்த எடிட் வந்து எக்ஸ்போர்ட் வந்து கொடுங்க. ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா சேவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி இந்த எடிட் வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணிங்க. எடிட்டிங் வந்து பிடிச்சினா மறக்காம லைக் வந்து போட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷனும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து ரீச் ஆகும். இதே மாதிரி சூப்பரான ஒரு பெஸ்ட்டான லவ் சாங் வீடியோ நான் வந்து மீட் வந்து பண்ணுறேன். Thanks for வாட்சிங். டாடா.